Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, அத்தியாவசிய தேவைக்காக நம்ம வந்து கூகுள் பே வந்து யூஸ் பண்ணிகிட்ருப்போம். அந்த கூகுள் பேவிலேயே வந்து நமக்கான கடனையும் நம்ம வந்து வாங்கிக்கலாம். இது மேக்ஸிமம் பேருக்கு வந்து தெரியாது. அதை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். கூகுள் பேயில் வைத்து கடன் வாங்கலாம், இதெல்லாம் செய்யுங்க, பர்சனல் loan வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சில விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் நிதி சிக்கல்களாக போராடுறீங்களா அப்படின்னா, நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து பணம் கிடைக்கவில்லையா, இப்படியான சூழலில் நீங்கள் வந்து எளிதாக கடன் பெற சில வழிகள்லாம் இருக்குது. அதாவது நமக்கு வந்து ஒரு அர்ஜென்ட்டான தேவை அப்படின்னா நம்ம வந்து யார்கிட்டையும் பணம் கேட்போம். அப்போ தான் நம்மளுடைய சில பேரோட சுய இது கூட நமக்கு தெரிய வரும். ஏன்னா நம்ம வந்து உதவுவோம், அவங்க வந்து நமக்கு உதவுறதப்ப யோசிப்பாங்க. இந்த மாதிரி வந்து இந்த பணத்தால் தான் நம்ம வந்துட்டு சில உறவுகளையும் இழக்கிறோம். இனிமேல் அப்படி ஒரு சூழல் வேணாம். நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம வந்து எளிமையாக வந்து loan வாங்க முடியும். இப்படியான சூழலில் நீங்கள் எளிதான இந்த மாதிரி சூழல் தான் நம்ம வந்து கூகுள் பே-வை பயன்படுத்தி நமக்கான லோனை நம்ம வந்து வாங்கிக்கலாம். கூகுள் பே மூலம் தனிநபர் கடனை எளிமையாக பெறலாம். ரூபாய் 10,000 முதல் 9 லட்சம் வரை நம்ம வந்து கடன் வாங்கிக்கலாம். கூகுள் பே வாடிக்கையாளர்களுக்கு கட்டணங்களை வழங்க பல கடன் வழங்கும் நிறுவனங்களும் கூட்டு சேர்ந்திருக்காங்க. அதாவது கூகுள் பே வந்து நேரடியாக வந்து கடனை வழங்காது. வாடிக்கையாளர்கள் வந்து இது குறித்து எச்சரிக்கையாகவும் இருக்க வேணும். கடன் பெறுவது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செயல்முறையும் நான் என்னென்னு சொல்கிறேன். இப்போது அது குறித்து நம்ம இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். முதல்ல நீங்கள் கூகுள் பே ஆப்புக்கு வந்து போகணும். அங்கே வந்து கெட் loan என்ற ஆப்ஷன் இருக்கும். அங்கே வந்து அப்ளை நவுங்கிற உங்கள் விருப்பத்தை நீங்கள் தெரிவிச்சிங்க அப்படின்னா ஒரு புதிய பக்கம் திறக்கும். அப்போ வந்துட்டு நீங்கள் உங்களுடைய கடன் விவரங்களை கொடுக்கணும். அதாவது உங்களுடைய KYC வந்து நீங்கள் கொடுக்கணும். 9 லட்சம் வரை கடன் பெறலாம். குறைந்தபட்சம் 10,000 இருந்து கடன் பெறலாம். மாதாந்திர emi பார்த்தீங்கன்னா 1000 ரூபா முதல் வந்து தொடங்கும். கடன் தொகையின் அடிப்படையில் இஎம்ஐயும் மாறும் என்பதை கவனத்தில் நம்ம வந்து வச்சுக்கணும். கடன் காலம் வந்து 6 மாதங்கள் முதல் 4 ஆண்டுகள் வரை நம்ம வந்து பெற்றுக்கலாம். கடன் வட்டி விகிதத்தை பொறுத்தவரை இது வந்து 13.99 முதல் தொடங்குது. இப்போது நீங்கள் ஆப்பில் உள்ள பொத்தானை நீங்கள் கிளிக் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரி விவரங்கள் வந்து தோன்றும். கண்டினியூ விருப்பத்தை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இப்போது உங்களுக்கு வந்து கரண்ட் அட்ரஸ், பின்கோடு எல்லாவற்றையும் நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணணும். பின்னாடி நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா இப்போது பேன் கார்டு விவரங்களும் உங்களுக்கு கேட்கும். பின்னர் வந்து ஆதார் எண் மற்றும் வேலை தொடர்பான விவரங்கள்லாம் நீங்கள் எல்லாம் ஃபில்அப் பண்ணணும். உங்கள் கடன் தகுதி உங்களுக்கு வந்து தெரியும். நீங்கள் தகுதி உடையவராக இருந்தால் உடனடியாக வந்து கடனை வாங்கிக்கலாம். அதாவது உங்களுடைய பேன் கார்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய சிபில் ஸ்கோர் வந்து ஆன்லைன்லேயே அவங்களே செக் பண்ணிடுவாங்க. நீங்கள் வேறு ஏதாவது loan வாங்கியிருந்தாலோ அதுக்கு வந்து கட்ட தவறியிருந்தாலோ உங்களுடைய கிரெடிட் ஸ்கோர் லெவல் எல்லாமே செக் பண்ணிவிட்டு அவங்க வந்து உங்களுடைய தகுதி நிர்ணயிப்பாங்க. அதாவது நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபா அப்ளை எனக்கு வேணும்னு நீங்கள் அங்கே டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த தகுதி இருந்தால் மட்டும்தான் அவங்க கொடுப்பாங்க. இல்லைன்னா வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இது எல்லாமே இந்த இதுலேயும் இருக்கும்.
இந்த வழியில் நீங்கள் கூகுள் பே மூலம் எளிதாக வந்து வாங்கிக்கலாம். ஃபோன்பே இதை போன்ற சேவைகளும் கொடுக்குறாங்க. மற்ற கடன் நிறுவனங்களும் கூட்டாண்மை மூலம் கடன் வசதி சேவைகளை கூகுள் பே வந்து தராங்க. கூகுள் பேயில் கிடைக்கவில்லை அப்படின்னா ஃபோன்பேயில் நீங்கள் வந்து கடனுக்கு வந்து விண்ணப்பிச்சு பார்க்கலாம். அதாவது உங்களுக்கு அர்ஜென்ட்டாக தேவை அப்படின்னா கூகுள் பேயில் நீங்கள் போட்டு பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் ஃபோன்பேயில் ட்ரை பண்ணுங்க. ரெண்டில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஒரு இன்ஃபர்மேஷனை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேனலுக்கு உங்கள் ஆதரவை தெரிவிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் சப்ஸ்கிரைப் அந்த சேனலுக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.